அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சால்பாய்
திருநெல்வேலி டவுன் மீனாவாடா ஜும்மா பள்ளிவாசலின் தலைமை இமாம் ஜமால் முஹைதீன் ஹுசைன் பாக்கவி ஹசரத் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்கள்.
உங்களை தான் தேடிக்கிட்டே இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, எங்கள் இல்ல திருமண விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் மணமக்கள் வீட்டார் சார்பாக வருக வருகவென வரவேற்றுக் கொள்கின்றேன்.
இங்கே கையெழுத்து போடுங்க என்ன எல்லாருடையும். ஆமாம், இங்கே இருந்து
கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய மணமகள் ரஹ்மத் பேகம் அவர்கள் எங்களது தாருல் ஹுதா பெண்கள் மதரசாவிலே 3 ஆண்டுகள் ஆலிமா படிப்பு படித்து கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆலிமா ஹாதியா பட்டம் பெற்ற ஒரு ஆலிமா என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். கல்வியை பொறுத்த மட்டிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், கல்வி கற்பது இஸ்லாமிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கட்டாய கடமை என்று கூறினார்கள். அடுப்பூதும் பெண்களுக்கு கல்வி எதற்கு என்று கூறப்பட்ட வந்த காலகட்டத்திலே இஸ்லாமிய பெண்கள், குறிப்பாக அனைத்து சமுதாயத்தை சார்ந்த பெண்களும் கல்வி கற்பது கடமை என்று சொன்ன ஒரே தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். இன்றைய மணமகள் ரஹ்மத் பேகம் அவர்கள் அல் குர்ஆனையும் அல் ஹதீஸையும் மார்க்க சட்டத்திட்டங்களையும் கற்ற ஒரு ஆலிமாவாக இருக்கின்ற காரணத்தினால் இன்றைய மணமகனும் அவருடைய குடும்பத்தார்களும் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். இந்த ஆலிமாவை அவர்கள் பயன்படுத்தி கொண்டு தங்கள் குடும்பத்தாருக்கும் சுற்றத்தாருக்கும் மார்க்க ஞானத்தை அவர்கள் போதிக்க வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும். குறைந்தபட்சம் இந்த மணமகன் வீட்டை சுற்றி இருக்கின்ற பெண்களாவது உலக பொதுமறையாம் அல் குர்ஆனை மிகவும் தெளிவாக படிக்க வேண்டும், ஓத வேண்டும், அதற்குண்டான பயிற்சியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். மணமக்களை வாழ்த்துவதற்காக நாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களை வாழ்த்துகின்ற பொழுது பாரக்கல்லாஹு லக் வ பாரக அலைக்குமா வ ஜமா பைனகுமா ஃபீ கைர். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த தம்பதிகளுக்கு அகத்திலும் புறத்திலும் அருள் புரிவானாக, நன்மையான காரியத்தில் மட்டும் ஒன்று சேர்த்து வைப்பானாக என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களை வாழ்த்தியிருக்கின்றார்கள். சபையோர் சார்பாக மணமக்களை வாழ்த்துகின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் இந்த தம்பதிகளுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வங்களையும் வழங்குவதோடு நாட்டிற்கும் சமுதாயத்திற்கும் பணி செய்யக்கூடிய நல்ல சந்ததிகளை இந்த தம்பதிகளுக்கு வழங்க வேண்டும்.
நயினார் முகமது எங்க? இதுல கையெழுத்து போட்டிருக்காங்க, சாட்சி கையெழுத்து எங்க ஆளுங்க? ஆமா, எங்க? இல்ல இல்ல,
உடல் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும்.
சாட்சி கையெழுத்து போட்ட நயினார் முகமது எங்க?
இன்று போல் என்றும் சந்தோஷமான மகிழ்ச்சியான பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை வழங்க வேண்டும் என்று உங்கள் சார்பாக பிரார்த்தித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கின்றேன்.
மாப்பிள்ளைக்கு அத்தான் கீழே இருக்காரு, அத்தன் காதரு. சாட்சி கையெழுத்து போட்டிருக்காங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். எங்களது தாருல் ஹுதா மதரசாவினுடைய துணை முதல்வர் சுல்தான் ஹசரத் அவர்கள் சிறிது நேரம் வாழ்த்தி பேசுவார்கள்.
எங்க இருக்கா இவங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நயினார் அஜீஸ் நீங்களா?
வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத்.
சரி இருங்க. ஏ சாட்சி நீங்க தானே போட்டிருக்கியா?
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த திருமண உறவை புனிதமானதாக, அழுத்தம் நிறைந்த ஒரு ஒப்பந்தமாக ரப்பல் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். இந்த உலகத்தில் எத்தனையோ ஒப்பந்தங்கள் நடக்கின்றது. அந்த எல்லா ஒப்பந்தங்களை விட இந்த ஒப்பந்தங்கள் தான் ரப்பல் அல்லாஹ் உறுதியான ஒப்பந்தம் என்று திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். வாஹதுன மின்கும் மீசாகன் கலீலா, ஆண்களாகிய உங்களிடமிருந்து அந்த பெண்கள் உறுதியான ஒப்பந்தத்தை பெறுகின்றார்கள் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். எனவேதான் இந்த உறுதியான ஒப்பந்தத்தின் மூலம் நடைபெறக்கூடிய இந்த உறவை, திருமண உறவை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொர்க்கத்திலிருந்து ஆரம்பித்து சொர்க்கத்தில் நிறைவு பெறக்கூடிய ஒரு சிறந்த உறவாக ரப்பல் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். எனவேதான் எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருமண உறவை ஏற்படுத்தி அதன் மூலியமாக குழந்தை பாக்கியத்தையும் அவர்களுக்கு வழங்கியிருக்கின்றான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுமுறை இந்த உலகத்துக்கு வருவார்கள், திருமணம் முடிப்பார்கள், அவர்களும் குழந்தையை பெற்றெடுத்துக் கொள்வார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள்.
இன்னொரு கல்யாணம் முடிச்சாங்க.
இந்த உறவின் மூலியமாகத்தான் மனிதன் புனிதனாக மாறுகின்றான். நபி அவர்கள் சொல்வார்கள், மன் அராத ஐ யல்கியல்லாக தாஹிரம் முத்தஹரன் ஃபல் யதஸவஜல் ஹராயிர. யார் அல்லாஹ்வை சுத்தமானவராக, பாவமில்லாதவராக, புனிதராக சந்திக்க வேண்டும் என்று விரும்புகின்றாரோ பல் எதசவஜில் ஹராயிர, அவர் திருமணம் முடித்துக் கொள்ளட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த புனிதமான உறவில் அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த தம்பதிகளுக்கு எல்லா விதமான பாக்கியங்களையும் வல்ல அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. பாரக் அல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைரின். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الحمد لله، الحمد لله الذي أمرنا بالنكاح ونهانا عن السفاح. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه بالغدو والآصال، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره الكافرون. صلى الله على محمد صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى أيضا: وأنكحوا الأيام منكم والصالحين من عبادكم وإمائكم إن يكونوا فقراء يغنهم الله من فضله والله واسع عليم. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. وقال النبي صلى الله عليه وسلم: النكاح من سنتي، فمن رغب عن سنتي فليس مني. وقال النبي صلى الله عليه وسلم: تناكحوا وتوالدوا وتكثروا فإني أباهي بكم الأمم يوم القيامة ولو بالسقط.
بارك الله لك وبارك عليك وجمع بينكما في خير. أسأل الله أن يجعلنا ممن يطيعه ويطيع رسوله فاستغفروه إنه هو الغفور الرحيم.
ஜனாப் பி அப்துல் காதர் அவர்களின் மகனாகிய ஆர் அசாருத்தீன் எனும் உங்களுக்கு எம் ஷாகுல் ஹமீத் அவர்களின் மகளாகிய ரஹ்மத் பேகம் அவர்களை 8 கிராம் தங்க நகை மகருக்கு ஜனாப் எஸ் நைனார் முகமது அவர்களும் ஜனாப் பி அப்துல் அசீஸ் ஆகிய இரு சாட்சிகளையும் கொண்டு மேற்படி பெண்ணின் தகப்பனார் அவர்களுடைய வக்காலத்தின் பேரில் நான் உங்களுக்கு நிக்காஹ் செய்து தந்தேன். கபில்து நிக்காஹஹா வ தஸ்வீஜஹா பிஹாதஸ் சதாக்கில் மதுக்கூரி வ ரலீது பிஹி வ பிஹா.
உள்ள வசதி என்ன?
இப்போது கூறப்பட்ட மகருக்கு அவளுடைய நிக்காஹ்வை நான் கபூல் செய்தேன், ஏற்றுக்கொண்டேன், பொருந்திக் கொண்டேன். பாரக்கல்லாஹு லக்கும் வ ஜமாஅ.